பிறந்த இரண்டு மகள்கள் உட்பட பலர் அவரது கல்லறையில் இருந்தனர். அவர்களின் மரணத்திற்கான காரணம் தெரியவில்லை. ஆனால் டுட்டின் மகள்கள் குறிக்கப்படாத பெட்டியில் இரண்டு மர சவப்பெட்டிகளை கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அவை ஒவ்வொன்றும் மம்மி செய்யப்பட்ட எச்சங்களுக்காக ஒரு கில்டட் உள் சவப்பெட்டியை வைத்திருந்தன. Tutankhamun தனது நாயுடன் புதைக்கப்பட்டார். மேலும் இந்த விலங்கு சவப்பெட்டியில் மெல்லிய துணி, வாசனை திரவியம் மற்றும் தூபம் காணப்பட்டது. கிங் டுட்டின் மம்மி செய்யப்பட்ட எச்சங்கள் கிங்ஸ் பள்ளத்தாக்கில் உள்ள அவரது கல்லறையில் உள்ளன. மீதமுள்ள பொருட்கள் கேவி அறுபத்தி இரண்டு அறைக்குள் அந்த காலத்தில் இருந்த சார்கோபாகஸ் மற்றும் சவப்பெட்டிகளுக்கு பதிலாக காலநிலை கட்டுப்பாட்டு கண்ணாடி பெட்டியில் சேமிக்கப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது. எகிப்தின் மற்ற பாரோக்களைப் போலவே கிங் டட்டின் கல்லறை கிங்ஸ் பள்ளத்தாக்கில் நிலத்தடியில் கட்டப்பட்டது. இது தேசிய தலைவர்கள் மற்றும் சக்தி வாய்ந்த பிரபுக்களுக்கான அரச புதைகுழியாகும். இது லக்சர் நகருக்கு எதிரே நைல் நதியின் மேற்கு கரையில் அமைந்துள்ளது.
கிமு ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தி இரண்டில் Tutankhamun மன்னர் பிறந்தார் மற்றும் ஒன்பது வயதில் சிம்மாசனத்தில் அமர்ந்தார். Tutankhamun பிறந்தபோது அவரது பெயர் துடாங் ஹாதன் என இருந்தது. அவரது தந்தை அக்நாதன் எகிப்தின் பாரம்பரிய பன்மத நம்பிக்கையை கலைத்து ஒரே கடவுளான அடன் என்ற சூரிய வட்டத்தைக் கொண்டே வழிபடச் செய்தார். அவர் மற்ற எல்லா கடவுள்களின் கோயில்களையும் அழித்தார். மேலும் புதிய தலைநகரத்தை அமர்னா பகுதியில் அமைத்தார். அவர் இறந்தபின் மக்கள் அவரை தீவிரமாக எதிர்த்தனர். துடாங்காதன் பின்னர் தன் பெயரை Tutankhamun என மாற்றி அடன் என்ற சொல்லை நீக்கி அமுன் என்ற பன்மத கடவுளின் பெயரை சேர்த்தார். இது அவரது தந்தையின் மதமாற்றத்துக்கு எதிரான ஒரு வெளிப்பாடாகும். அவர் மர்மமான முறையில் இறக்கும் வரை பத்து ஆண்டுகள் ஆட்சி செய்தார். அவரது தசாப்த கால ஆட்சியின் போது Tutankhamun பாரம்பரிய எகிப்திய மதம் மற்றும் கலையை மீட்டெடுக்க உதவியதாக கூறப்படுகிறது. அவர் பழைய கடவுள்களின் கோவில்கள், உருவங்கள், பணியாளர்கள் மற்றும் சலுகைகளை மீட்டெடுக்கும் ஆணையை வெளியிட்டார். அவர் கடுமையாக சேதமடைந்த அமோனின் புனித ஆலயங்களை மீட்டெடுப்பதற்கான நீடித்த செயல்முறையை தொடங்கினார். Tutankhamun தனது சகோதரி அங்ஹேசேனாமுனை திருமணம் செய்தார். இருவருக்கும் இரட்டை பெண் குழந்தைகள் பிறந்தன. ஆனால் இருவரும் பிறந்தவுடனே இறந்தனர். அந்த குழந்தைகள் அவருடன் சேர்த்து கல்லறையில் புதைக்கப்பட்டனர். Tutankhamun வெறும் பதினெட்டு வயதில் மரணமடைந்தார். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு மருத்துவ ஆய்வுகளின்படி Tutankhamun உயரம் ஐந்து அடி ஆறு அங்குலம். அவருக்கு மலேரியா நோய் இருந்தது. காலில் எலும்பு குறைபாடு இருந்தது. வாக்கிங் ஸ்டிக்ஸ் அவரது கல்லறையில் கண்டுபிடிக்கப்பட்டன. இவை அவர் நடப்பதில் சிரமமடைந்ததை காட்டுகின்றன. அவர் சற்று மெல்லிய உடலமைப்புடன் தலையில் நீளமான வடிவம், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் காரணமாக சிறிய நெஞ்சு பெரிதாக காணப்படும் என்று மருத்துவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அவரது மரணம் பற்றி பல கருத்துகள் உள்ளன. சில ஆய்வாளர்கள் கூறுவது என்னவென்றால், மலேரியா மற்றும் கால் எலும்பு முறிவு காரணமாக திசுக்கள் அழுகியதால் அவர் உயிரிழந்தார் என்றும், மற்றொரு கருத்து அவர் வேட்டையாடும் போது காயமடைந்து இரு நாட்களுக்கு பிறகு இறந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. அவரது